கடந்த ஐந்து ஆண்டுகளும் முந்தைய ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் செய்த தவறு இன்று பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகி வெண்ணமலை கோயில் நல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வான முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள் கடந்த அதிமுக ஆட்சி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மிக தவறாக பல்வேறு குளறுபடிகளோடு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எந்த ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்டது எந்த ஆட்சி நீதிமன்றத்தினுடைய அங்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் புனர்படிகளாக தாக்கல் செய்யப்பட்டது அவர்களே அந்த பதிவினர்களை சந்தித்து ஏதோ மீண்டும் அவர்கள் வந்தால் அவர்களை காப்பாற்றுவதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டு பத்தொன்பதில் வந்த அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இன்று வரை அந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாத அளவிற்கு முதலமைச்சருடைய நல்லாசையோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றோம் நீதிமன்றம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட கிராம கண்காணிப்பாளர் வருவாய்த்துறை அலுவலர்களிட தொடர்ச்சியாக பல்வேறு உத்தரவுகளை அவர்கள் மீது பிறப்பித்து சூழலில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவினால் இந்த சூழல் ஏற்பட்டிருக்கின்றன ஏற்கனவே கடந்த ஆட்சியில் அது ஐந்து பிரிவுகளாக கோவில் இல்லத்தில் ஏற்கனவே அரசின் மூலம் அவர்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டவர்கள் அதிமுக ஆட்சியில் அறிஞர் துறை மற்றும் வருவாய்த்துறையின் சார்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட தொடர்புடிகள் அதனால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் ஐந்து வகையான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன அதில் மூன்றாவது பிரிவிற்கு உச்ச நீதிமன்றம் சென்று அந்த பகுதி மக்களுடைய உதவியோடு அவருடைய தேவைகளை நீதிமன்றத்தில் உதவி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு மூன்றாவது பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான தீர்ப்பு தீர்ப்பு பெற்று அவர்கள் அந்த தீர்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம் இப்பொழுது நான்காவது பிரிவில் இருக்கக்கூடியவர்களும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தயாராகி இருக்கின்றார்கள் இங்கு இரண்டு அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள் எனவே அரசை பொறுத்தவரை அந்த பகுதி மக்களுக்கு குடியிருக்கின்றவர்களுக்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்பட வேண்டும் என்பதால் அரசினுடைய நோக்கம் ஆகையால் அரசை பொறுத்தவரை நான் இப்பொழுதும் சொல்கின்றேன் தெளிவாக சொல்கின்றேன் ஒரு குழு அமைப்பு அந்த குழுவின் மூலமாக அந்த பகுதி மக்களின் ஆவணங்களை பெற்று அதன் மூலம் ஆராய்ந்து யாருக்கெல்லாம் அந்த இடம் சொந்தம் என்பதெல்லாம் மூன்று நான்கு குழு இருக்கக்கூடியவர்களெல்லாம் அரசு அவர்களுக்கான நிலத்தை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கின்றன ஆனால் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து நடைபெறுவதால் துணி வகிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் எனவே அந்த சம்பந்தப்பட்ட மக்களும் சரி அரசும் சரி நீதிமன்றத்தில் அதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றோம் நிச்சயமாக வெண்ணமலை பகுதி மக்களுக்கு முதலமைச்சரவை பொத்தாளாட்சி உரிய தீர்வு எட்டப்படுவதற்கு உரிய நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் எடுத்து வருகின்றோம் நல்ல தீர்வு அவர்களுக்கு எட்டப்படும் இதுல அரசியல் செய்யறதுக்கு முன்னல் யாராவது கூட்டு தேடும் போறான் தேடம் போறான்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சில பிராடு கோட்டு நானூத்தி நாற்பத்தி ரூட்ல ஜெயிச்சவெல்லாம்

கடந்த அதிமுக ஆட்சியில் முழுவதுமாக அநீதி இணைக்கப்பட்டிருக்கின்றன அந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இழிக்கப்பட்ட அநீதிகளுக்கு தீர்வு காணக்கூடிய முயற்சிகளை திராவிட மாநில அரசு மற்றும் முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு எடுத்து வருகின்றோம் தொடர்ந்து உயர் அதிகாரிகள் மற்றும் முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சரே சொல்லி உயரத்தை எடுத்து சொல்லி அதற்கான முயற்சிகளும் இருக்கும்